அப்பாவை இங்கே தான் புதைச்சிருக்கோம். நேற்று தான் புதைச்சோம். ரொம்ப முக்கியமான ஒரு மரணம் என் வாழ்க்கையில் இது. அம்மா போனதுக்கு பிறகு, அம்மா 2022 செத்தாங்க. அம்மா 2022, 23, 24, 25, 2.5 3 வருஷத்து 2.5 வருஷத்தில் அப்பா இறந்துருக்கார். அம்மாவை எரித்தோம், அப்பாவை புதைச்சோம். இந்த இடம்தான். ரொம்ப நான் ஒரு தனி மனிதனாக ஆனது மாதிரி உணர்றேன். வாழ்க்கையில் ரொம்ப வருஷம் நான் ரொம்ப தனிமையாக இருந்திருக்கேன். யாரோட தொடர்பு இல்லாமலும் நான் இருந்திருக்கேன். எப்போதுமே பெற்றவங்க இருக்கும்போது அவங்களுடைய அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்க. இறந்த பிறகு தான் அவங்களோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அவங்க இருக்கும்போது எனக்கு அவங்களோட அருமை தெரியும். அவங்க இறந்ததுக்கு பிறகு எனக்கு ரொம்ப புரிய வச்சுட்டு போயிருக்காங்க. ரொம்ப ஒரு கனமான அனுபவம். வாழ்க்கையில் எப்பயுமே கடந்து போக முடியாத ஒரு பெரும் துயரம். சாவு எல்லோருக்கும் வருந்தான். பெரிய பாதிப்பு எனக்கு இது. இன்னும் கொஞ்சம் நான் நல்லா அவங்கள பார்த்துட்டு இருந்திருக்கலாம். சில இடங்களில் ரொம்ப அபரிதமாக தோற்று போயிட்டேன்.